கொம்பனி தெரு ரயில் கடவையில் நீண்ட காலமாக காணப்பட்ட வாகன நெரிசலுக்கான தீர்வாக இந்த பாலம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. ஒரு வழி போக்குவரத்தை மாத்திரம் முன்னெடுக்கும் வகையில் உள்ள இந்த பாலம் இரண்டு வீதிகளை கொண்டுள்ளது. போக்குவரத்து பெருந்தெருக்கள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, கொழும்பு மேயர் விராய்க் அலி பல்தசார் ஆகியோரின் தலைமையில் இந்த மேம்பாலம் திறக்கப்பட்டது.
මේ ස්ථානය
இந்த இடத்தில் குறிப்பிடத்தக்க போக்குவரத்து நெரிசல் உள்ளது.
ඒ සඳහා අවුරුදු ගානකට කලින් දෙදහස් දහඅට දහනවය වගේ කාලෙදී යෝජනා කරලා තිබුණා මෙතන ගුවන් පාලම් තුනක් ඉදි කරන්න.
அதற்காக சில ஆண்டுகளுக்கு முன்னர் இரண்டாயிரத்தி பதினெட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது கால பகுதியில் இங்கு மூன்று மேம்பாலங்களை நிர்மாணிப்பதற்கு முன்மொழியப்பட்டது. ஆகவே அந்த மூன்று மேம்பாலங்களில் இரண்டு நிர்மாணிக்கப்பட்டு நிறைவு செய்யப்பட்டுள்ளன.
ඒ ගුවන් පාලම් තුනෙන් දෙකක් මෙතන ඉවර කරලා තිබුණා. නමුත් මේ ගුවන් පාලම දෙදහස් විසි දෙකේ අවසන් කරන්න නියමිත ගුවන් පාලමක්.
இருப்பினும் இந்த மேம்பாலம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நிறைவு செய்யப்பட வேண்டிய ஒரு மேம்பாலமாகும்.
නමුත් විවිධ හේතු නිසා, ආර්ථික අර්බුදයන් විවිධ හේතු නිසා මේ ගුවන් පාලම ඉදිකිරීම විශාල කාලයක් පමා තිබුණා.
ஆனால் பல்வேறு காரணங்களினால், பொருளாதார நெருக்கடியினால் இந்த மேம்பாலத்தின் நிர்மாண பணிகள் நீண்ட காலமாக தாமதமானது. இதனால் ஆயிரம் மில்லியன் ரூபாய் மேலதிக தாமத கட்டணங்கள் அந்த நிறுவனங்களுக்கு செலுத்த வேண்டிய சட்ட கட்டணங்களுடன் செலுத்தப்பட்டன.
මිලියන් දාහක් වෙලා තිබුණු ප්‍රමාද ගාස්තු ඒ සමාගම් වලට ගෙවන්න වෙන නඩු ගෙවන්න ගාස්තුත් එක්ක අපි ජනතාවට තේරුම් කරලා දෙන්න ඕන මේ රට බංකොලොත් කරපු නිසා, හොරකම් කරලා විවිධ දේවල් කරලා රට නාස්ති කරපු නිසා ඒ වගේ ඒ කරපු අපරාධවල, ආර්ථික අපරාධවල ඒ කර්ස් එක දිගට එනවා.
நாம் மக்களுக்கு ஒரு விடயத்தை புரிய வைக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் இந்த நாட்டை வங்குரோ தாக்கி பல்வேறு விடயங்களை செய்து நாட்டை கொள்ளையடித்து அவர்கள் செய்த பொருளாதார குற்றங்களின் சாபம் நம்மை தொடர்கின்றது. இறுதியில் எப்படியோ அந்த சவால்களை சமாளித்து இதனை செய்வதற்கு இயலுமை கிட்டியது.
අවසානයේ කොහොම හරි අපිට මේක ඒ අභියෝග මැඩගෙන කරන්න පුළුවන් වීම ගැන අපි සතුටු වෙනවා.
ඉදිරි පියවරක් අපි හිත
எதிர்காலத்தில் இந்த நகரத்தின் அபிவிருத்திகள் வெறுமனே பாலம், வீதிகள் நிர்மாணித்தல் மாத்திரமல்ல, அதற்கு மேலதிகமாக பல விடயங்கள் நிர்மாணிக்க வேண்டும். நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த நகர அபிவிருத்தியை செய்ய வேண்டும் என்பதை நினைவுபடுத்த விரும்புகின்றேன்.
නැවත මතක් කරන්න කැමතියි.